ஒன்றுபட்ட போராட்டம் நிச்சயம் வெல்லும். எனக்கு தெரியும் இந்த அரசாங்கமானது ஏன் பொறுமையாக இருக்கிறது என்றால், நம்முடைய மன வலிமையை அவர்கள் சோதிக்கிறார்கள். இவன் எவ்வளவு நாளுக்கு போராடுறான், எவ்வளவு நாளைக்கு நிற்கிறான் பார்க்கலாம். ஆனா இறுதியா நம்ம உறுதியாக நின்னோம்னாக்கா இறுதி வெற்றி நமது. அதனால ஆசிரியர்கள் வந்து என்ன இது டெய்லி போறோம், இங்க போராடுறோம், வீட்டுக்கு வந்துடுறோம், ஒண்ணுமே நடக்கலையே, நமக்கு எதுவும் பாசிட்டிவா எதுவும் ரிசல்ட் வரலையே அப்படின்ட்டு யாரும் நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. நான் சொல்றேன், நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய கோரிக்கை வெல்லும். நம்ம சம வேலை சம ஊதியம் பெற்று நம்ம பள்ளிக்கே நம்ம திரும்ப போறோம். அதனால நீங்க வந்து உறுதியா போராடுங்க. அரசாங்கம் வந்து நம்ம அடக்க முற்படுறாங்க. எப்படியாவது ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், பயமுறுத்தலாம், அச்சுறுத்தலாம், ஏதாவது பண்ணி இவனை கரைச்சி விட்டுனா இவன் உறுதியா நிற்கிறானே. இந்த அளவுக்கு தினமும் 10,000 ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கு போக மாட்டேங்கிறானே, இவரை எப்படியாவது பின்வாங்க வச்சனோட இதுல உறுதித்தன்மையிலிருந்து அவனை எப்படியாவது நிலைகுலைய செய்யணும்னு அரசு என்னென்னவோ முயற்சி செய்யறாங்க. ஆனா நம்ம உறுதியை கண்டு நாளுக்கு நாள் நம்ம நியூஸ் தான் நீங்க பாருங்க, நியூஸ் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா தினமும் நம்ம நியூஸ் தான் வருது. எல்லாம் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், அது ஹிந்தி நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், இல்ல தமிழ் நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், நம்முடைய ஆசிரியர் இனம் வந்து உறுதித்தன்மையோடு ஆமா போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மள ஏமாற்ற முடியாது, அதுக்கு மேல வந்து ஏமாற்ற முடியாது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறான், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறான். எத்தனை காலம்தான் நடுத்தருவில், எத்தனை காலம்தான், நாம் எத்தனை காலம்தான் ஏமாறுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே. அதனால ஆசிரியர் இனத்துக்கு நான் கேட்டுக்கிறது ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்க தயவு செஞ்சு சோர்ந்துடாதீங்க, தொடர்ந்து போராடுங்க. எத்தனை நாள் ஆகட்டும், இறுதி வெற்றி நமதே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.